அழகர் கோவிலின் உபகோயிலான வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இன்று காலை பத்து மணிக்கு ராஜகோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த கோயில் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. மன்னர் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது. வண்டியூர் வீரராகவ பெருமாள் திருக்கோயிலின் வீரராகவ பெருமாள் கிழக்கு நோக்கிய திருமுகத்துடன் ஸ்ரீதேவி, பூமிதேவி நாச்சியார்களுடன் அருள்பாலித்து வருகிறார். இக்கோயிலில் கனகவல்லி தாயார் சந்நிதி, அருள்மிகு சக்கரத்தாழ்வார் சந்நிதி, அருள்மிகு ஆஞ்சநேயர் சந்நிதி மற்றும் அருள்மிகு நவக்கிரகம் சந்நிதிகளுடன் அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகிய மண்டபங்கள் அமைந்துள்ளன. உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை பெருந்திருவிழாவின் போது அருள்மிகு கள்ளழகர் வைகை நதியில் இறங்கிய பின் அன்றிரவு இத்திருக்கோயிலில் திருமஞ்சனம் கண்டருளி மறுநாள் காலை பத்தி உலாத்துதல் மற்றும் சேஷ வாகனத்தில் புறப்பாடு கண்டருளுவது இத்திருக்கோயிலின் சிறப்பாகும். இவ்வாறான சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலில் விழாவிற்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையான இன்று காலை பத்து மணி அளவில் அருள்மிகு வீரராகவ பெருமாள் உடனுறை அருள்மிகு ஸ்ரீதேவி, அருள்மிகு பூமிதேவி, அருள்மிகு கனகவல்லி தாயார், அருள்மிகு சக்கரத்தாழ்வார், அருள்மிகு யோக நரசிம்மர், அருள்மிகு ஆஞ்சநேயர் மற்றும் அருள்மிகு நவக்கிரகம் சந்நிதிகளுக்கும் நூதன ராஜகோபுரம் மற்றும் சந்நிதி விமானங்களுக்கும் பூஜைகள் செய்து புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் பிரசாத பைகளும் வழங்கப்பட்டன.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாண்ணே.
ஓகே.
அண்ணே, அண்ணே பின்னாடி.
ஆ, right right right.
அருமையான இந்த கோவில். ஆ, நம்ம பக்கத்துல இருந்து அவங்க சொல்றாங்க, என் பையனுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைச்சதுன்னு. அருமையான ராஜகோபுரம், வீரராக பெருமாள் இங்கு இருக்கின்றார் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அருமையான ராஜகோபுரம். இத்தனை வருடங்கள், அறுநூறு வருடங்களாக இங்கே குடிகொண்டிருக்கின்ற ஸ்ரீ வீரராக பெருமாளுக்கு
சூப்பர். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், அவ்வளோதான்.